Hi friends, welcome back to Tamil Mani Channel. இன்றைக்கி ரொம்பவும் சூப்பரான டேஸ்டியான கருப்பட்டி குழிப்பணியாரம் தான் செய்ய போகிறேன். ரொம்ப சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு இது மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேன். இதால் தான் அளந்துக்க போகிறேன். எந்த கிளாஸில் வேணாலும் அளந்துக்கலாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி சேர்த்துருக்கேன். ஒரு கிளாஸ் பச்சரிசி சேர்த்துக்கலாம். கால் கிளாஸ் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணியை ஊற்றிட்டு நல்லா மூணுலேருந்து நாலு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு ஒரு மூடியை போட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சிடலாம் நம்ம. இப்போது நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு. இதை அப்படியே நம்ம கிரைண்டரில் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். மாவாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது நல்லா மையவும் இருக்கணும், நல்லா கெட்டியாகவும் இருக்கணும். இந்த மாதிரி நல்லா மையவும் கெட்டியாகவும் இருக்கணும். அவ்வளோதான். இப்போ இதை ஒரு மூடியை போட்டுட்டு நல்லா புளிக்க வைக்கணும். இதை நைட்டு ஃபுல்லாக வைக்க போகிறேன். காலையில் தான் செய்ய போகிறேன். இப்போ மாவை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா புளிச்சு வந்துருச்சு மாவு. இப்போ இதை கலந்து கொடுத்துக்கலாம். திக்காக தான் இருக்கும். நம்ம வந்து இதில் கருப்பட்டி கரைச்சி ஊற்ற போகிறோம். அப்போது சரியான பதத்துக்கு வந்துடும். அதுக்கு நான் கருப்பட்டி எடுத்திருக்கேன். இதை நம்ம நல்லா உடச்சி எடுத்துக்கலாம். எந்த கிளாஸால் எல்லா பொருளும் அளந்தோமோ அதே கிளாஸால் நம்ம கருப்பட்டியும் அளந்து எடுத்துக்கலாம். நான் ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் கருப்பட்டி சேர்க்குறேன். இந்த இனிப்பு வந்து சரியாக இருக்கும். அதிகமாகவும் இருக்காது, கம்மியாகவும் இருக்காது. சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரெண்டு டம்ளர் கருப்பட்டியை உடச்சி சேர்த்துட்டு கால் டம்ளர் தண்ணியை சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதை கரைச்சி எடுத்துக்கலாம். பாகுபதம் தேவையில்லை, அது கரையணும், தூசி மண் இல்லாமல் வடிகட்டுறதுக்காக. இப்போது ஒரு வடிகட்டி வச்சுட்டு நம்ம வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். இது நல்லா சுத்தமாக ஆறிடணும், சூடே இருக்கக்கூடாது. இப்போ கொஞ்சம் நேரம் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம கலந்து வச்சுருக்க மாவு கூட ஒரு கால் டீஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துக்க போகிறோம். எந்த இனிப்பு செஞ்சாலும் உப்பு கொஞ்சோண்டு சேர்த்தா தான் அந்த இனிப்பு எடுத்து கொடுக்கும். ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம்.
இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ கருப்பட்டி கரைசலையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுறலாம். தோசை மாவுக்கும் இட்லி மாவுக்கும் நடுத்தரமாக இருக்கணும். ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. மாவு சரியான பதத்தில் நம்ம கரைச்சாச்சு. இப்போ பணியாரக்கல்லை சூடு பண்ணிவிட்டு paniyaram ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். பணியாரக்கல் சூடானதும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு டம்ளரில் மாவு எடுத்து ஊற்றும் போது மாவு வந்து சிந்தாமல் வரும். ஊற்றுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். முக்கால் பாகம் வரைக்கும் ஊற்றிக்கலாம், ஃபுல்லாக ஊற்றக்கூடாது. முக்கால் பாகம் ஊற்றியாச்சு. இப்போ ஒரு மூடியை வச்சு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விட்டுறலாம். இப்போ இதை திருப்பி விட்டுறலாம். ரொம்ப நேரம் எடுக்காது, ஒரு எட்டு நிமிஷம் வரைக்கும் வேக இருந்தாலே போதும். நல்லா வெந்துருச்சு. இப்போது இதே போல் எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் விட்டுட்டு நம்ம எடுத்துக்க வேண்டியதான். இப்போ நல்லா மூணு நிமிஷம் ஆயிட்டு பணியாரத்தையெல்லாம் நம்ம எடுத்துடலாம். ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான சாஃப்டான கருப்பட்டி குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. கருப்பட்டி நல்லெண்ணெய் எல்லாமே சேர்த்துருக்கோம். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.